இன்னைக்கு தமிழ்நாட்டுல விற்கிறவன் பூரா யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை உங்களுக்கு. ஏன்னா அதுல the king of drug peddler யாரு? ஜாஃபர் சார். ஆனா இந்த ட்ரக் எங்க விற்கிறாங்க தெரியுமா? எல்லா சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி, எல்லா பாப்புலர் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி. எதுக்கு? தமிழ்நாட்டில் இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி பையன் போதைக்கு உள்ளாகணும், ஐபிஎஸ் அதிகாரி பையன் போதைக்கு உள்ளாகணும், தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவர்களோட குழந்தைகள் போதைக்கு அடிமையாகணும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொறியியல் வல்லுநர்கள் குழந்தை போதைக்கு அடிமையாகணும், தமிழ்நாடு ஆடிட்டர் குழந்தை, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வர்த்தகர்கள் குழந்தை, எல்லா குழந்தையும் போதைக்கு அடிமையாக்க ஸ்கூலுக்கு முன்னாடி பொட்டலம் வைக்கிறான். ஒரு கேடுகட்ட சர்க்கார் இது எதுக்கு இருக்கு? நம்ம குழந்தை பாக்கெட்டை ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் நாம சர்ச் பண்ண வேண்டும், அதுக்குள்ள எதுவும் பொட்டலம் இருக்குமோ? அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு அரசாங்கம் தமிழகத்துல இருக்கு. இதை நீக்காமல் தமிழ்நாட்டை காப்பாற்றவே முடியாது, இளைஞர் சமுதாயத்தை காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல விற்கிறவன் பூரா யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை உங்களுக்கு. ஏன்னா அதுல the king of drug peddler யாரு? ஜாஃபர் சார். ஆனா இந்த ட்ரக் எங்க விற்கிறாங்க தெரியுமா? எல்லா சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி, எல்லா பாப்புலர் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி. எதுக்கு? தமிழ்நாட்டில் இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி பையன் போதைக்கு உள்ளாகணும், ஐபிஎஸ் அதிகாரி பையன் போதைக்கு உள்ளாகணும், தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவர்களோட குழந்தைகள் போதைக்கு அடிமையாகணும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொறியியல் வல்லுநர்கள் குழந்தை போதைக்கு அடிமையாகணும், தமிழ்நாடு ஆடிட்டர் குழந்தை, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வர்த்தகர்கள் குழந்தை, எல்லா குழந்தையும் போதைக்கு அடிமையாக்க ஸ்கூலுக்கு முன்னாடி பொட்டலம் வைக்கிறான். ஒரு கேடுகட்ட சர்க்கார் இது எதுக்கு இருக்கு? நம்ம குழந்தை பாக்கெட்டை ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் நாம சர்ச் பண்ண வேண்டும், அதுக்குள்ள எதுவும் பொட்டலம் இருக்குமோ? அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு அரசாங்கம் தமிழகத்துல இருக்கு. இதை நீக்காமல் தமிழ்நாட்டை காப்பாற்றவே முடியாது, இளைஞர் சமுதாயத்தை காப்பாற்ற முடியாது.